ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து எங்கள் தங்கச்சிக்கிட்ட சொன்னேன், இது மாதிரி நான் அடுத்த வாரம் ஊருக்கு வரலான்ட்டு இருக்கேன்டி அப்படின்னோடனே உடனே என் தங்கச்சி கேட்டா, என்ன ஊருக்கு வர்றதுனாலே வந்து யோசிப்பேன், இன்றைக்கி என்ன திடீர்னு ஊருக்கு வர்றேன்னு சொல்கிற, எனக்கு சந்தேகமாக இருக்கே அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான், சந்தேகமாக இருக்கிறது தான். என்னால் வந்து உனக்கு சில விஷயங்கள் வந்து கொடுக்கறதுக்கான இதை வந்து நம்ம தான் நம்ம பார்த்துக்கணும். போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து புரிய ஆரம்பிக்கும். புரிய ஆரம்பிக்கிறப்ப எல்லாமே வந்து சரியான ஒரு இதில் வந்து கிடைக்கும் அப்படின்னோடனே, அம்மா அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு புரியுது, ஆனால் நம்மளால் எந்த அளவுக்கு யாரையுமே மாற்ற முடியலை அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நம்ம சார்ந்து தான் ஒரு சில விஷயங்களை வந்து நாங்கள் போயிட்டுருக்கோம் அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம இப்போ பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஒரு சில விஷயங்கள்ல நம்மளால் வந்து எந்த விதத்துலேயும் யாரையும் வந்து இதுக்கு அடுத்தது அது, இதுக்கு அடுத்தது அது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு சில இதில் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருக்க முடியாது அப்படின்னோடனே, சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். அதுக்கு உடனே என் தங்கச்சி சொன்னா, இது மாதிரி வந்து நீ எல்லா விஷயத்துலேயும் வந்து இது அதுன்னு சொல்லிகிட்ருக்க, ஆனால் அதெல்லாம் வந்து எனக்கு வந்து சரியாக வரும்னு தோணலை. ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விஷயங்கள் பிடிக்கும், ஒரு ஒருத்தருக்கு பிடிக்காது. ஏன்னா வாழ்க்கையில் எல்லாருக்கும் எல்லா விஷயமும் பிடிக்காதுக்கா. நீ வந்து அம்மா அப்பா சொல்கிற மாதிரி ஏதாவது ஒரு பையனை வந்து இது பண்ணிக்கோ, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி நீ யோசிக்கிற, இனிமேலாம் லவ்வெல்லாம் செட் ஆகாது. வீட்டில் பார்க்குற பையனையே நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா உன் வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், எல்லாருக்கும் வந்து ஒரு சந்தோஷமான லைஃபுங்கிறது இருக்கும்க்கா அப்படின்னோடனே, நான் அதை பற்றி யோசித்து தான் முடிவெடுக்கிறதுக்கு தான் வந்து நான் இங்கே இந்த தடவை ஊருக்கு வரலான்ட்டு இருக்கேன். ஏன்னா அம்மா ஒரு வாரமாக என்கிட்ட வந்து பேசலை, அது இந்த மாதிரி பேசாமல் இருந்ததே கிடையாது, என்கிட்ட கோவப்பட்டுட்டு பேசாமல் இருக்க அப்படின்னோடனே, ஏன் இப்படிலாம் சொல்கிற அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், ஏன்னா இது மாதிரி கோவப்பட்டுட்டு அது பேசாமல் இருந்ததே கிடையாது. சில டைம் அது வந்து எனக்கு வந்து பேசாமல் இருக்கும், ஆனால் வந்து எப்போதுமே வந்து அது இந்த மாதிரிலாம் நினச்சதில்ல அப்படின்னோடனே, சரி விடு, நம்ம ஒன்றும் சொல்லி இது பண்ண போகிறதில்ல. ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து கடந்து போகிறதுக்கான இது வந்து நம்மளுக்கு ஒரு சில இதில் தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அம்மா அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை, எல்லாமே வந்து நல்லபடியாக அமையும், நல்லபடியாக கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு வந்து இருக்க வேண்டியது தான் அப்படின்னோடனே, அம்மா அது உண்மை தான், நீ வந்து சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை, எல்லாமே வந்து நமக்குள்ளே தான் ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதையெல்லாம் நம்ம வந்து கடந்து தான் போகணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்து வாழ்க்கையில் வந்து போனோம்னா மட்டும்தான் வந்து எல்லாமே சரியாக இருக்கும் அப்படின்னோடனே, அதெல்லாம் சரியாக இருக்கும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும், நம்மளுக்கு அதுக்கு மேலே வந்து யாருக்கும் எந்த விஷயத்துலையும் வந்து இது பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. பார்க்கலாம் எந்த அளவுக்கு நம்மளுக்கும் இந்த விஷயத்தில் நம்பிக்கையாக இருக்குது, கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த இதில் வந்து நல்லபடியாக எல்லாம் இது பண்ணிக்கலாம், பார்த்துக்குவோம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எதெல்லாம் வந்து சரியாக பண்ண முடியுமோ அதெல்லாம் நம்ம பார்த்துக்குவோம். அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அதுக்கு தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறது, எந்த விதத்துலேயுமே வந்து யாரையுமே நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நல்ல மாதிரி வந்து பண்ணுறதுக்கு செய்கிறதுக்கு நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாக வந்து ஒரு சில விஷயங்கள் வரணும் அப்படிங்கிறத தான் நான் நினைக்கிறது அப்படின்னோடனே, அம்மா அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை.